அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்டா, உருளைக்கிழங்கு கேரட்டை வச்சு ஒரு சூப்பரான ஒரு பொரியல் தாங்க பண்ண போகிறேன். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கால் ஸ்பூன் அளவு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்துருக்கிறேன். கால் ஸ்பூன் அளவு வந்து சோம்பு, ரெண்டு மூணு பட்டை, ரெண்டு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். இப்போ மிக்சி சாரில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவோட அந்த பட்டையெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ கேரட் சேர்த்துக்கிறேன். அது கூடவே உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இப்போ கால் ஸ்பூன் அளவு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்லேயே வச்சு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். அந்த எண்ணெயிலே லைட்டாக உருளைக்கிழங்கும் கேரட்டும் வெந்து வரட்டும். அப்புறம் வந்து மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்கள், எண்ணெயிலே கேரட்டும் உருளைக்கிழங்கும் லைட்டாக வெந்துருச்சு. இப்போ மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வந்து குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவு வந்து சிக்கன் மசாலா சேர்த்துருக்குறேன். நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள், ஜீரகத்தூளோடு சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாம் போட்ட பின்னாடி பிளேட் போட்டு மூடிடலாங்க. ஒரு டூ மினிட்ஸ் வந்து அப்படியே எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான உருளைக்கிழங்கு கே கேரட் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், லாஸ்ட்டில் கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து தூவி விட்டுக்கிறேன்.
வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பரான டேஸ்டியான உருளைக்கிழங்கு கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி கூட கூட வச்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.